அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை திரை, கு.ப.ரா அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான காதல் கதை திரை. இந்த கதை என்னன்னா, அந்த காலத்தில் குழந்தை திருமணம் நடந்து முடிஞ்ச பின்னாடி அந்த பெண் பெரிய பெண் ருதுவாகிற வரைக்கும் அவருடைய தகப்பனார் வீட்டில் இருப்பாள். அதற்கு பிறகு சில காலம் கழித்து தான் கொண்டு போய் கணவனுடைய வீட்டில் விடுவாங்க. அப்படி ஒரு மரபு இருந்தது. அப்படி திருமணமாகி இருவர் இருக்காங்க. சிறிது காலத்திற்கு பின்னாடி இருவரும் கடிதத்தின் வாயிலாக அவங்களுடைய காதலை இல்லறத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தன்னை பார்க்க வர வேண்டும் என்று கடிதத்தில் ஒரு ஆசையை தெரிவிக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தா கடிதம் எழுதியவர் வேறு யாரோ. பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். என்ன, நான் வந்து 2 நாளாகியும் ராஜா என்கிட்ட பேசுறதுக்கு கூட மாடிக்கு வரலையே, ஒரே வியப்பாக இருக்குது. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டனோ, அதனால என் மேலே கோபிச்சுக்கிட்டு இருக்காளா? ஆனால் நான் எந்த பிசகுமே பண்ணலையே, என் மேலே கோபிக்கிறதுக்கு எந்த வித நியாயம் இல்லை. அதுக்கு பின்னாடி அதுவும் இல்லாமல் திருமணமான பின்னாடி முதல் முதலாக இப்போ தான் அவளை பார்க்கவே வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேரில் பார்த்து தனியாக பேசினதே இல்லை. அதனால எந்த காரணத்தை வச்சும் நம்ம மேலே கோவிச்சிக்க முடியாது. இடைவிடாமல் 2 பேரும் கடிதம் எழுதிட்டே இருந்தோமே, அதில் அவ்வளவு ஆர்வத்தோட உணர்வோட எழுதிட்டு நேரில் வந்தபோது ஏன் அப்படி இருக்கா அப்படின்னு அவனுக்கு புரியவே இல்லை. தின்பண்டம், பலகார, காஃபி எல்லாம் மாமியார் கொண்டு வந்து வச்சாங்க. தாம்பூலம் மடிச்சு வந்தது. அதை யார் மடிச்சிருப்பாங்க? மாடி அறையில் எவ்வளவு நேரம்தான் நான் அப்படியே அவளை எதிர்பார்த்துக்கிட்டே தனியாக இருக்கிறது. பகலெல்லாம் எதிர்பார்த்தா, வருவாளோ வருவாளோன்னு வரவே இல்லை. ராத்திரியில் ஒருவேளை ரகசியமாக வருவாளோ அப்படின்னு ரொம்ப நேரம் விழிச்சுக்கிட்டு படுக்கையில் கிடந்தான். ஆனால் வரல. கடிதத்தில் ரொம்ப துணிச்சலாக எழுதிட்டா, நேரில் பார்த்த உடனே ஒருவேளை வெக்கம் வந்துருச்சோ என்னமோ, ஒரு அசடு போல கடிதத்தில் எழுதிட்டோமோ அப்படின்னு பயந்து தான் நம்ம கிட்ட வராமல் இருக்காளோ அப்படின்னு எண்ணி தன்னை சமாதானம் செஞ்சுக்கிட்டாலும் ஏன் தங்கிட்ட வரல அப்படிங்கிற காரணம் மட்டும் அவனுக்கு கொஞ்சம் கூட விளங்கவே இல்லை. ரெண்டாவது நாள் அப்போ இரவு 8 மணி ஆயிடுச்சு. தொலைவில் கோவிலிருந்து திருவிழா கொட்டு முழக்கு சத்தம் கேட்குது. தெருவில் இருக்கிற பெண்கள் எல்லாம் கும்பல் கும்பலாக கோவிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த சாளரம் வழியா உள்ள விழுந்த அந்த வெண்ணிலவு அவனோட மனசை அப்படியே வலை போட்டு இழுக்கிற மாதிரி இருந்துச்சு.
வெளியுலகத்து இன்பம் அவனை வா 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 அப்படின்னு கூப்பிட்டுச்சு. ஆனால் அதெல்லாம் அவனுக்கு காதுல ஏறவே இல்லை. அந்த அழகு எதுவுமே அவன் கண்ணில் படலை. அவனோட உள்ளம் முழுவதும் அவன் மனைவி ராஜத் மேலே தான் இருந்துச்சு. அவள் எழுதுன கடிதங்கள் இருக்க அந்த வாக்கியங்கள், அவளோட முகம், இது மட்டும்தான் அவன் கண்ணு முன்னாடி நிற்கிது. இன்னைக்காவது தங்கிட்ட வருவா, தன் கூட பேச வருவான்னு அவன் எண்ணி காத்துக்கிட்டு இருக்கான். நடுப்பகல்ல வேடிக்கையா மைத்துனனை பார்த்து, டேய் உங்க அக்கா இந்த ஊர்ல தானே இருக்கா அப்படின்னு கேட்டா. அதை கேட்டுட்டு இருந்த மாமியார் கூட கொஞ்சம் பதறி போய் ஏதோ குசு குசுன்னு அவகிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஒருவாறு தன்னுடைய மனநிலைய அவ அறிஞ்சிருப்பா, இன்னைக்கு கட்டாயம் வருவா அப்படின்னு எதிர்பார்த்தான். முதல் நாள் இரவு ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்த சிரமத்துல தன்னை அறியாம தூங்கிட்டான். அடுத்த நாள் காலையில அவனுக்கு கோபமும் துக்கமும் வந்துச்சு. காஃபி வேணான்னு சொல்லிடலாமா அப்படின்னு கூட நினைச்சா. அப்போ கீழே வீணை மீட்டுற சத்தம் கேட்டதும் கொஞ்ச நேரத்துக்குள்ள சங்கராபரணத்திலிருந்து தாரி சூசுன்னதி நீத்து பிரியா அப்படின்னு ஜவாலியை யாரோ பாடிக்கிட்டே வாசிச்சாங்க. வேற யாரு, அவளாத்தான் இருப்பா. உன்னோட காதலி உன்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கா, வழி நோக்கி உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பொருள்பட அந்த பாட்டை வீணையில இசைக்க ஆரம்பிச்சா. அப்படியே படுக்கையறையோட அலங்காரத்தை கவர்ச்சிகரமா அந்த பாடல் சித்தரிச்சுது. இசையும் பாட்டுமா கலந்து அவனுடைய மனசு உருகிருச்சு. ஆஹா, நல்ல ரசிகையால இவ இருக்கிறா, ஏன் இருக்க மாட்டா? அவளோட கடிதங்களே அவ்வளவு கதையா இருந்துச்சே. என்ன வாசிப்பு, என்ன சாரீரம், இதுக்கு மேல இன்பம் இருக்கா என்ன? ஆனா அவ வாய் வார்த்தை ஒன்ன நான் பேசி என் பக்கத்துல வந்து கேட்டா அதை விட சந்தோஷம் எப்படி இருக்கும்? அதை விட அவளுடைய கைப்பட்டதும் அந்த எழும்புற இனிமை அப்படியே என் உடம்புல பாஞ்சா நான் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பேரு பெற்றவன். ராஜம் வேணுனே தான் எனக்கு இப்படி ஏக்க தீயிட்டு என்னோட உள்ளத்தை வாட்டுறா. எதுக்காக இத்தனை சோதனை பண்றா? என்னோட கடிதங்கள்ல என்னோட உள்ளத்தோட வேட்கை அவளுக்கு தெரியலையா? பா, பெண்ணோட கொடுமை ராஜத்துக்கிட்ட கூட இருக்குதான். உன்னோட இங்கிதம், புத்தி, தேர்ச்சி, ஈரோலாம் எங்க போச்சு? உன் கடிதங்கள்லயே நின்றுச்சா? இல்லை, இது சரியில்லை. ராஜா உடனே வீணையை வச்சுக்கிட்டு எங்கிட்ட வா, அந்த வீணை எதுக்கு உனக்கு? என்னோட இருதய வீணையை மீட்டி வாசி, நான் சுருதி களைஞ்சு கிடக்கிறேன் வா அப்படின்னு இவன் மனசுக்குள்ள அப்படியே உணர்ச்சி மேலிட்டு தனக்குள்ளேயே பெதட்டிக்கிட்டு இருக்கிறான். உன் காதலி வழி நோக்கி கொண்டு காத்திருக்கிறாள்ங்கிற பல்லவி திரும்ப திரும்ப ஒரு ஏக்க குரலா வந்து அவன் காதுல தாக்குச்சு. அதுக்கு மேல அவனால் அங்க இருக்க முடியல. எழுந்து கீழே இறங்கி போனா. முற்றத்தில் இருந்த மாடிப்படியில உச்சியில நின்னுகிட்டு கூடத்தை பாக்குறான். அங்க கையில வீணையோட உட்கார்ந்திருந்தா அது ராஜம் அல்ல, அவளோட தமக்கையாத்தான் இருக்கணும். அவ பிறந்த வீட்டில் இருக்கிறதா சொன்னாங்க. அவ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கணவனை இழந்தவ. பாவம், அவ கதை ஒரு சோக நாடகம். எல்லாரும் கதை கதையா சொன்னாங்க. ரொம்ப கெட்டிக்காரி, அழகுன்னா அப்படி ஒரு அழகு. ஆனா கணவன் சரியான குடிகாரனா, ஈரல் வீங்கி இறந்துட்டான். குடும்பம்னு அவன் கூட நடத்தி இவ அறியவே இல்லை. அவளா வீணை வாசிச்சது? ஏன் அப்படி வாசிச்சா? வீட்டில் மற்ற எல்லாரும் எங்க? கோயிலுக்கு தான் போயிருக்கணும். ராஜம் கூட போயிருப்பாள்னு தான் நினைக்கிறேன். யாரும் வீட்டில் இல்லாத போது ஏன் இவன் நான் கேட்குறபடியா வீணையை எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி உருகி பாட்டு பாடணும்? திடீர்னு அவன் உடம்பு ஒரு உழுக்கு உழுக்குச்சு. ஒருவேளை அந்த கடிதங்கள் எல்லாம் இவ எழுதுனதா இருக்குமோ? ராஜத்தோட பேரை வச்சுக்கிட்டு இவ தான் அப்படி உள்ளத்தை கொள்ளை கொள்ற அளவுக்கு எழுதினாலோ? ஆமா, கண்டிப்பா இவளாத்தான் இருக்கணும். இல்லாட்டி அவ்வளவு எழுதுனவ இப்ப ஏன் கிட்ட வராம இருப்பாளா? மடமடன்னு அவ மாடிப்படி இறங்குனா. வீணையும் கையுமா உட்கார்ந்திருந்த சரஸ்வதி சட்டுன்னு வீணையை கீழே வச்சுக்கிட்டு எந்திரிச்சா. உள்ள போய் மறைஞ்சு கொள்றதுக்காக ஓட பார்த்தா. அதற்குள்ள அவன் அவ பக்கத்துல போயிட்டா. ஒன்னும் செய்யாம அப்படியே திகச்சு போய் சரஸ்வதி நின்னுட்டா. கூடத்து மின்சார விளக்கினோட வெளிச்சத்துல அவளோட உருவம் ரொம்ப நன்னா தெரிஞ்சுது. அவளோட உடம்பும் உடையும் ஒரே வெள்ளையா இருந்துச்சு. அப்படியே தலைமயிர அசிரத்தையா முடிஞ்சிருந்தா. நெத்தியில குங்குமம் இல்லாததால அவளோட முகம் காலை நேரத்து சந்திரன் போல வெளுத்து சோபை இல்லாம இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னு வாசிச்ச பாட்டால ஏற்பட்ட உணர்ச்சி பெருக்குல கொஞ்சம் அவளுடைய சோகம் மறைஞ்சு சற்றே ஒளிர்ந்திருந்துச்சு. நீதான் அந்த கடிதத்தை எழுதுனதா அப்படின்னு உடனே கேட்டான். இல்லை இல்லை, அவதான் எழுதுனா, அதாவது அப்படின்னு ஒன்றும் மேலே சொல்லாம திகச்சு போய் நின்னா. பேசாம உண்மையை சொல்லிடு, நீ தானே எழுதுன. அதாவது அவ சொன்னா நான் எழுதுன. நிஜமாவா? அவளோட உள்ளம் சொல்லுது, அதை பார்த்து நான் எழுதுனேன். எப்படி அவளோட உள்ளம் தெரியும்? எப்படியா? நான் நினச்சது போல தானே அவளும் நினச்சிருக்கணும், அதனால் அப்படியே எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது சொன்ன மாதிரி கதிகலங்கி போய் நாலுபுறம் சுற்றி முத்தியும் பார்க்குறா. மாப்பிள்ள, நீங்கள் இங்கே நிற்கக்கூடாது, மாடிக்கு போயிருங்க, அவங்கெல்லாம் வந்துருவாங்க, குடிமுழுகி போயிரும், கெஞ்சி கேட்குற போயிடுங்க அப்படிங்கிறா. அவன் தீர்மானமாக அங்கேயே நிற்கிறா. என்ன எதுக்காக கூப்பிட்ட அப்படின்னு ஒரு ஏக்க பார்வையோட கேட்குறான். ஐயோ நான் கூப்பிட்டனா? ஐயோ இல்லையே, தெரியாமல் ஏதாவது செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க. இல்லை இல்லை, நான் கூப்பிடல, அது பெசகு அப்படின்னு சரஸ்வதி நிலை தவறி பதட்டத்தோட பேசுனா.
நீயா கூப்பிடல, ராஜத்தோன் மூலமா கூப்பிட்ட. இல்லை வேணாம், அதையெல்லாம் மறந்துடுங்க, அதெல்லாம் தப்பு. எப்படி மறக்கிறது சரஸ்வதி? மறக்கும்படியாவா நீ எழுதியிருந்த? மன்னிங்க, பெசக செஞ்சுட்ட, எனக்கு இப்படி ஆகும்னு நிஜமா தெரியாது. நான் மறக்கட்டேன்னு நினைச்சியா? தப்புதான் தப்புதான் அப்படின்னு வெறி பிடிச்சவ போல சொன்னா. தப்பு இல்லை சரஸ்வதி, நீ உண்மையத்தான் எழுதியிருக்க. அப்படியே குற்றவாளி மாதிரி நடுநடுங்கிறா. உணர்ச்சி மேலிட்டு அப்படியே அழ தொடங்கிட்டா. சரஸ்வதி பயப்படாதம்மா, நீ ஒன்றும் குற்றம் செய்யலை. உண்மையாகவே ஒரு கட்டை மாதிரி இருந்த என்னை செப்பனிட்டு ஒரு வாத்தியமா மாத்திருக்க. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ராஜந்தா ராஜா, அவதான் உங்களுக்கு, நீங்க அவளோட சொத்து, அவதான் உங்களை உருக்குற உரிமை பெற்றவ, அவ எழுதுனதாவே நீங்க நினைச்சுக்கோங்க. அப்ப இந்த பாட்டு அவ பாடுனதா? தேர்ச்சி இருந்தா தெரிஞ்சிருந்தா அவளே இப்படி பாடியிருப்பா, தேர்ச்சி இருந்தா தானே. சரஸ்வதி தைரியமா நீ தான் அதெல்லாம் எழுதுனதுன்னு சொல்ல, என்ன தப்பு? ஐயோ கூடாதது தப்பு, அது தப்பு. ஏன் தப்பு? நான் எனக்கு கை ஏது எழுத, வாய் ஏது பாட? அவதான் என்னோட கை, அவதான் என்னோட வாய், அவ மூலமாக தான் எனக்கு வாழ்க்கை, அவ மூலமாக தான் என்னோட உயிர். இன்னும் வேற எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டா, இருக்கு, அதையும் சொல்லணுமா வாயை திறந்து அப்படின்னு ஏக்கத்தில் தன்னை மறந்து கேட்டுட்டா. அந்த நேரத்தில் கோயிலுக்கு போயிருந்தவங்களா திரும்பி வந்து வாசற் கதவை தட்டினாங்க. அவன் எதுவும் பேசாம மாடிக்கு போயிட்டா. அவ உள்ள போயிட்டா. ரெண்டு பேருக்கும் நடுவில் மறுபடியும் திரை வந்து விழுந்துருச்சு. அந்த திரைக்கு என்ன தெரியும்? ராஜம் மாடிக்கு போ அப்படின்னு சரஸ்வதி கொஞ்ச நேரம் கழித்து சொன்னா. ரொம்ப அற்புதமான கதை. இந்த ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு கூட தமிழில் ஒரு திரைப்படம் வந்திருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு பெண் ஒரு எத்தனை இளம் விதவையாக இருந்தால் கூட அவளுடைய எண்ணங்களை அடக்கி வைத்து கொண்டு தான் வாழணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு நிறைந்த சமுதாயத்தில் அவளுக்கும் உணர்ச்சிகள் இருந்திருக்கு. அதை தங்கை எழுதுகிற கடிதத்தின் வாயிலாக இவள் தெரிவிச்சிட்டா. ஆனாலும் அவளும் ஒரு பெண் தானே, அவளுக்கும் உணர்ச்சிகள் இருக்கும் தானே. இது அந்த காலகட்டத்தில் இவ்வளவு துணிச்சலோடு எழுதியிருக்காரு அப்படின்னா இது மிகப்பெரிய விஷயம். இவருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் அப்படித்தான் இருக்குது. புரட்சியாக இருக்குது, மெல்லிய காதலை பேசுது, வாழ்க்கையை பேசுது, வன்முறையை பேசுது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய வன்முறை இப்படின்னு நிறைய விஷயங்களை நுண்ணியமாக பேசுது. வாசித்து பாருங்கள். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.